Hi students, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா fifth standard third term science work புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். சயின்ஸ் ஒர்க் புக்கில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லெசன் ஆன்சர்ஸ் ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணியாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செகண்ட் லெசன் ஆன்சர்ஸ் தான். பார்க்கலாங்களா? நமக்கு செகண்ட் லெசனாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா விலங்குகள் அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. என்னென்ன விலங்குகள் இருக்கலாம் நம்ம பார்க்கலாங்களா? வாங்க. சரி, பின்வரும் விலங்குகளில் அழியும் நிலையில் உள்ளவைகளை மட்டும் டிக் செய்க. நம்ம பாட புத்தகத்தில் கொடுத்துருக்கிறது தான். எந்தெந்த விலங்குகள்லாம் அழியக்கூடிய நிலையில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்கவால் குரங்கு, அடுத்து பனிச்சிறுத்தை, அடுத்து ஆசிய சிங்கம், நீலகிரி வரையாடு. சரிங்களா? அடுத்து பாருங்க, பாடநூல் பக்க எண் எண்பத்தி ஏழில் கொடுக்கப்பட்டுள்ள படங்களை பார்த்து அழியும் நிலையில் உள்ள தாவரங்களின் பெயர்களை எடுத்து எழுதுக. எந்தெந்த தாவரங்கள்லாம் அழியும் நிலையில் இருக்குதுன்னா இது பாருங்க, இந்திய மல்லோ, இது செங்காந்தல் மலர், இது பார்த்தீங்கன்னா குடை மரம், இது ரஃப்லேயா மலர். சரிங்களா? அடுத்து பாருங்க, இங்கே சில கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. விலங்குகள் ஏன் வேட்டையாடப்படுகின்றன? எதனால் வேட்டையாடப்படுகின்றனனா விலங்குகள் அவற்றின் கொம்பு, தோல், பல் மற்றும் பிற விலை மதிப்பற்ற பொருள்களுக்காக வேட்டையாடப்படுகின்றன. அடுத்து பாருங்க, மனிதர்களால் விலங்குகள் எவ்வாறு பாதிக்கப்படுகின்றன? மனிதர்கள் உபயோகிக்கும் பூச்சிக்கொல்லி மருந்துகளாலும் வேட்டையாடப்படுவதாலும் விலங்குகள் அழியும் நிலைக்கு செல்கின்றன. அடுத்து விலங்குகளை பாதிக்கும் இயற்கை பேரழிவுகள் எவை? வெள்ளம், புயல் மற்றும் தீ விபத்துகள் போன்றவற்றால் விலங்குகள் பாதிக்கப்படுகின்றன. அடுத்து விலங்குகள் எந்தெந்த மா மாசுபாடுகளால் பாதிக்கப்படுகின்றன? நீர் மாசுபாடு மற்றும் காற்று மாசுபாடு போன்றவற்றால் பாதிக்கப்படுகின்றன. விலங்குகள் அவற்றின் இயற்கை வாழிடத்தை விட்டு செல்வதால் ஏற்படும் விளைவுகள் எவை? விலங்குகள் அவற்றின் இயற்கை வாழிடத்தை விட்டு வேறு இடத்திற்கு செல்வதால் அங்கு வாழ முடியாமல் அழிந்து விடுகின்றன. சரிங்களா? அடுத்து பாருங்க, பின்வரும் படங்களை உற்று நோக்கி உயிரினங்கள் அழிவதை தடுக்கும் விதமாக முழக்கங்களை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, மரம் வெட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்களா, அது தவறு தானே. இப்போ நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா மரம் வெட்டுவதை தடுப்போம், காடுகளை காப்போம். அடுத்து பாருங்க, இங்க வந்து விலங்குகளை வந்து துன்புறுத்துறாங்க, விலங்குகளை வந்து கொலை செய்யறாங்க. இப்போ வேட்டையாடுவதை தடுப்போம், விலங்குகளை பாதுகாப்போம். அடுத்து பாருங்க, காய்கறிகள்லாம் ஒரு பாலித்தீன் பையில போடுறாங்க, அது எப்படி எழுதலாம்? நெகிழி பயன்பாட்டை தவிர்ப்போம், ஆரோக்கியமான வாழ்வு பெறுவோம். அடுத்து பாருங்க, இந்த குப்பைகளை பிரித்து ஒவ்வொரு குப்பை தொட்டிலும் ஒவ்வொரு வண்ண குப்பை தொட்டிலையும் போடணும். அதை எப்படி எழுதலாம்னா குப்பைகளை பிரிப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். அடுத்து விவசாயத்திற்கு பயன்படுத்தக்கூடிய உரங்கள், அதை பற்றின விழிப்புணர்வு எப்படி எழுதலாம்னா செயற்கை உரம் தவிர்ப்போம், இயற்கை உரத்தை பயன்படுத்துவோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, நமக்கு இந்த பக்க எண் எண்பத்தி ஒன்பது மற்றும் தொண்ணூற்றி ஒன்றில் இருக்கக்கூடிய வனவிலங்கு சரணாலயங்கள், பூங்காக்கள் பற்றி அதை அதை பற்றின கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க.
அதுக்கு நம்ம வந்து பின்வரும் கூற்றுகளை வாசித்து சரி என்றால் பச்சை வண்ணமும் தவறு என்றால் சிவப்பு வண்ணமும் தீட்டுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கூற்றுக்களை வாசிக்கலாமா? என்ன கூற்று கொடுத்துருக்காங்கன்னு, வன உயிரினங்களின் நலனை பேணுவதற்காக பாதுகாக்கப்பட்ட நிலப்பரப்பு தேசிய பூங்கா ஆகும் அப்படின்னா அது சரியானது. அடுத்து தேசிய பூங்காக்களில் கால்நடை வளர்ப்பு, பயிரிடுதல் போன்ற செயல்பாடுகளுக்கு அனுமதி உண்டு அப்படின்னா அது தவறு. அடுத்து தேசிய பூங்காக்களை தனிநபர் உடைமையாக்கி கொள்ள முடியாது அப்படின்னா சரி. வனவிலங்கு சரணாலயங்களில் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி இல்லை அப்படின்னா தவறு. வனவிலங்கு சரணாலயங்களில் தனிநபர் உரிமை கோர அனுமதி உண்டு அப்படின்னா அதுவும் தவறு. தனிநபர் வந்து உரிமை கோர முடியாது. அடுத்து பாருங்க, பின்வரும் தேசிய பூங்கா அல்லது சரணாலயத்தையும் அவற்றில் உள்ள முதன்மையான விலங்கினையும் அவை அமைந்துள்ள மாநிலத்தையும் இணைக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, தேசிய பூங்கா அல்லது சரணாலயம் இங்கே கொடுத்துருக்காங்க, முதன்மையாக காணப்படும் விலங்கு இங்கே கொடுத்துருக்காங்க, அமைந்திருக்கும் எந்த மாநிலத்தில் அமைந்திருக்குன்ட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, காசிரங்கா தேசிய பூங்கா அது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எங்கே இருக்குன்னா அஸ்ஸாமில் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய விலங்கு பார்த்தீங்கன்னா ரைனோசர்ஸ் இருக்கா. அடுத்து பாருங்க, சுந்தர்பான் தேசிய பூங்கால புலி இருக்கும், அது எங்கே இருக்குன்னா மேற்கு வங்காளம். அதே மாதிரி வேடந்தாங்கல் சரணாலயம்னாலே நமக்கு தெரியும் பறவைகள் சரணாலயம், அது தமிழ்நாட்டில் இருக்குது. பெரியார் தேசிய பூங்கா எங்கே இருக்குன்னா கேரளாவில் இருக்குது. அதில் இடம்பெறக்கூடிய முக்கிய விலங்கு யானை. அடுத்து பாருங்க, படத்தை உற்று நோக்கி பின்வரும் வினாவிற்கு விடையளி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உயிரியல் பூங்கா கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை நல்லா பார்த்துருக்கோங்க. கீழே என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. வனவிலங்கு பூங்காவில் உள்ள விலங்குகள் பாதுகாப்பு தொடர்பான வாசகங்களை மட்டும் எழுதுக. விலங்குகளை பயமுறுத்தாதீர்கள், விலங்குகளின் மீது கல் எறியாதீர்கள். சரிங்களா? அடுத்து பாருங்க, பின்வரும் தருணங்களில் நீ எதை செய்வாய் என்பதை நிழலிடுக. இங்கே வந்து பசித்திருக்கும் பூனை, ஒரு பூனை வந்து பசிச்சு இருக்கு, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பூனையை விரட்டி விடுவீங்களா இல்லை பூனைக்கு பால் வைப்பீங்களா? இப்போ என்ன செய்யணும்? பூனைக்கு பால் தான் வைக்கணும். அடுத்து அடிப்பட்ட நாய், அடிப்பட்ட நாயை பார்த்தீங்கன்னா என்ன செய்வீங்க? பெற்றோர் உதவியுடன் கால்நடை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வேன். அடுத்து சாலையில் அப்படியே விட்டு விடுவேன். நீங்கள் என்ன செய்வீங்க? நம்ம அந்த நாய்க்கு வந்து முதலுதவி செய்யணும். ஸோ அதுதான். அடுத்து இரை தேடும் பறவை, பறவைகள்லாம் இரை தேடுது. தானியங்கள் தண்ணீர் வைப்பேன், இல்லை துரத்தி விடுவேன். இப்போ நம்ம என்ன செய்யணும்? தானியங்கள் தண்ணீர் வைக்கணும். சரிங்களா? அடுத்து செய்தி துளின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் கால்நடைகளுக்கான அவசர ஊர்தி, எப்படி வந்து மனிதர்கள் அடிபட்டு இருந்தால் அவங்களுக்கு ஆம்புலன்ஸ் சர்வீஸ் இருக்கா, அதே மாதிரி கால்நடைகளுக்கு அடிபட்டு இருந்தால் அவங்களுக்கு என்ன ஆகணும்? ஆம்புலன்ஸ் சர்வீஸ் இருக்கணும். இந்த விஷயத்தை முதன் முதலில் எடுத்து நடத்துனது நம்ம தமிழக அரசு தான். சரிங்களா? அதில் கீழே சில கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க பாருங்க. நீலச்சிலுவை அமைப்பு அப்படின்ட்டு இந்தியாவில் நீலச்சிலுவை அமைப்பு எந்த நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டது? என்ன நோக்கம்னா விலங்குகளின் நலனை காக்கும் நிறுவனமாக இவ்வமைப்பு உருவாக்கப்பட்டது. அடுத்து நீலச்சிலுவை அமைப்பு சென்னையில் அமைந்துள்ள இடம் எந்த இடம்னா கிண்டி.
அடுத்து நீலச்சிலுவை அமைப்பின் தலைமை அலுவலகத்தில் உள்ள வசதிகள் என்னென்ன வசதிகள்ல இருக்குன்னா அங்கே மருத்துவமனை இருக்குது, அவசர ஊர்தி சேவை மற்றும் விலங்குகள் இனப்பெருக்க கட்டுப்பாடு, இதெல்லாம் அங்கே இருக்குது. சரிங்களா? இங்கே என் பக்கம் சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த பக்கத்தில் வந்து அந்த காடுகள் இல்லை பறவைகள் இல்லை விலங்குகளின் பாதுகாப்பு குறித்த நிகழ்வுகளை படமாக வரைஞ்சு அதை பற்றின தகவல்களை இங்கே எழுதலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, நானே செய்வேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? பின்வருவனவற்றுள் அழியும் நிலையில் உள்ள விலங்கு எது அப்படின்னா ஆசிய சிங்கம். அடுத்து விலங்குகள் அழிவதற்கான காரணம் எது அப்படின்னா எல்லாமே இவை அனைத்தும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ என்னென்ன காரணங்கள்லாம் இருக்கணும்? காடுகள் அழிக்கப்படுதல், விலங்குகள் வேட்டையாடுதல், செயற்கை உரம், பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துதல். அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றுள் அழியும் நிலையில் உள்ள தாவரங்களில் ஒன்று அப்படின்னா குடைமரம். தமிழ்நாட்டில் அமைந்துள்ள தேசிய பூங்கா எதுனா கிண்டி தேசிய பூங்கா. பின்வருவனவற்றுள் தவறான இணையை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எதுனா கன்ஹா தேசிய பூங்கா ஆந்திர பிரதேசம், இதுதான் தவறான இணை, மற்றதெல்லாம் சரியானது. அடுத்து வன உயிரிகளின் நலனை பேணுவதற்காக பாதுகாக்கப்பட்ட நிலப்பரப்பு எதுன்னா ஆ மற்றும் ஆ இரண்டும். எது அப்படின்னா வனவிலங்கு சரணாலயம், தேசிய பூங்கா, இது ரெண்டும் தான். அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றுள் தவறான இணையை கண்டுபிடிக்க அப்படின்னா வேடந்தாங்கல் சரணாலயம், சிங்கம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? வேடந்தாங்கல் சரணாலயத்தில் நம்ம பறவைகள் இருக்குன்னு தானே பார்த்தோம், இதுதான் தவறான இணை. அடுத்து பின்வருவனவற்றுள் விலங்குகள் துன்புறுத்தப்படுவதை தடுக்க ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு என்னன்னா நீலச்சிலுவை அமைப்பு. அடுத்து சரியான கூற்று எது? விலங்குகளை துன்புறுத்தக்கூடாது. இந்திய நீலச்சிலுவை அமைப்பின் தலைமையகத்தில் உள்ள வசதிகள் யாவை? என்னென்ன வசதிகள் இருக்குன்னா நடமாடும் மருத்துவ நிலையம் இருக்கு, அப்புறம் அவசர ஊர்தி சேவை, ரெண்டுமே அங்கே இருக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்க, மாத தேர்வுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய பத்தியை படிச்சுட்டு நம்ம கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். முதல் கேள்வி பாருங்க, சரணாலயங்கள் எதற்காக அமைக்கப்பட்டுள்ளன? வன விலங்குகளின் நலனை பாதுகாப்பதற்காக சரணாலயங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அடுத்து வளவன் பார்த்த விலங்குகளில் அழியும் நிலையில் உள்ள விலங்கு யாவை? என்னென்ன விலங்குனா வரையாடு, சிங்கவால் குரங்கு போன்றவை அழியும் நிலையில் உள்ள விலங்குகளாகும். அடுத்து வளவன் பார்த்தவற்றில் அழியும் நிலையில் உள்ள தாவரங்கள் யாவை? குடைமரம், செங்காந்தல் மலர் போன்றவை அழியும் நிலையில் உள்ள தாவரங்கள் ஆகும். அடுத்து முதுமலை சரணாலயம் எந்த வனவிலங்கிற்கு பெயர் பெற்றது? முதுமலை சரணாலயம் யானைக்கு பெயர் பெற்றது. அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள வனவிலங்கு சரணாலயங்கள் யாவை? என்னென்ன சரணாலயங்கள் இருக்குன்னா களக்காடு, ஆனைமலை, முண்டந்துறை, வேடந்தாங்கல், முதுமலை போன்றவை ஆகும். இப்போ இன்னைக்கு லெசனில் விலங்குகளை பற்றின சில தகவல்களை நம்ம இந்த லெசன் மூலயமா தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்குண்டான ஆன்சர்ஸையுமே நம்ம நிறையவே பார்த்தாச்சு. சரிங்களா? இனி அடுத்த ஒரு லெசன், தேர்ட் லெசனில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸை எடுத்துகிட்டு நான் உங்ககிட்ட வரேன். அது வரையும் thank you.